வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கோட்டாபயவின் ஆதரவாளர்களுக்கு ரணில் விசேட அழைப்பு. இறுதி தீர்மானத்தை வெளியிட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி, உடன்பாட்டுக்கு ஸ்ரீதரன் மறுப்பு. அமெரிக்காவின் கருத்து வெறும் எச்சரிக்கை அல்ல, உன்னிப்பாக அவதானிக்க கோரிக்கை. நடைமுறைக்கு வரவுள்ள புதிய சட்டமூலம், ஜனாதிபதியின் உறுதிப்பாடு. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு கோரிய கோட்டாபய, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுரகுமார பகிரங்க எச்சரிக்கை. அனுபவம் வாய்ந்த தலைவர் ரணிலே, டக்ளஸ் பகிரங்கம். தொடர்வென விரிவான செய்திகள். 2019 பொதுத் தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷவை ஆதரித்த 69 லட்சம் வாக்காளர்களுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். ரத்தினபுரியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டின் நெருக்கடியின் போது அவர்கள் இல்லாததை எடுத்துக்காட்டிய ரணில் விக்ரமசிங்க, நாடு நெருக்கடியில் இருந்தபோது இந்த 38 வேட்பாளர்கள் எங்கே இருந்தார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த நேரத்தில் யாரும் இல்லை எனவும் சஜித் பிரேமதாச தப்பியோடிவிட்டார், அனுரகுமார திசாநாயக்கவை எங்கும் காணவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், உணவு, மருந்து, சமையல் எரிவாயு போன்றவற்றுக்கு மக்கள் கடுமையான தட்டுப்பாடுகளை எதிர்கொண்ட நெருக்கடியான காலகட்டத்தில் கலந்து கொள்ளாத அதேவேளை தற்போதைய நிலைமை குறித்து தனது எதிர்ப்பாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். பொதுமக்களுக்கு உண்பதற்கு எதுவும் இல்லாத போது அவர்கள் படும் வேதனையை அவர்கள் உணரவில்லையா? மக்களுக்கு மருந்து இல்லாத போது அவர்கள் வலியை உணரவில்லையா? சமையல் எரிவாயு இல்லாத போது அவர்கள் வலியை உணரவில்லையா? மக்கள் நீண்ட நாட்கள் வரிசையில் இருந்தபோது அவர்களின் வலி அந்த நேரத்தில் விடுமுறையில் இருந்ததா என்றும் கேள்வி கேட்டுள்ளார். கட்சி வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தனக்கு ஆதரவாக இருந்த தனது அணி நெருக்கடியின் போது பொறுப்பேற்று நாட்டை உயர்த்த பாடுபட்டனர். எங்களுக்கு முன்பிருந்த தலைவர்களிடம் இருந்து பெற்ற பயிற்சியின் மூலம் நாங்கள் செயற்பட்டோம். இன்று நாட்டை பாதுகாத்து தேர்தலுக்கு செல்கின்றோம். திசை காட்டியினால் அடையாளப்படுத்தப்பட்ட எதிர்ப்பை ஆதரிப்பதை விட கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள் நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சியில் ஒன்றிணைய வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பதவி விலகிய நிலையில் கட்சியின் பெரும்பான்மையானவர்கள் நாட்டின் அபிவிருத்தி முயற்சிகளுக்கு தொடர்ந்து பங்களிக்கின்றனர். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெறும் மாற்றத்தை மட்டும் கோரவில்லை, நாட்டில் முழு அளவிலான புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சி இறுதி தீர்மானத்தை எடுத்துள்ளது.
வவுனியாவில் நேற்று காலை கட்சியின் அரசியல் பிரதிநிதிகள் மத்தியில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்தின் பிரகாரம் தமது கட்சி சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது. சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் அந்த கருத்தில் தமக்கு எள்ளளவும் உடன்பாடு இல்லை என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் எவரும் முன்வராத பின்னணியில் தமிழ் மக்களுக்காக நின்ற தமிழ் பொது வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனுக்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அமெரிக்க அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாடு ஒரு முக்கிய அரசியல் கட்டத்தை அடையும் போது இந்த செய்தி எமக்கு கிடைத்தமையை நாம் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். களுத்துறையில் இடம்பெற்ற திலித் ஜெயவீரவுக்கான ஆதரவு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், தங்கள் நாட்டிலிருந்து இலங்கை செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கையில் வன்முறை, கலவரம், பயங்கரவாதம் போன்ற சம்பவங்கள் நடக்கலாம் என அமெரிக்க அரசு எச்சரித்துள்ளது. தேர்தல் நாளில் இதுபோன்ற செயல்கள் மதஸ்தலங்களில் நடக்கலாம் என கூறியுள்ளது. அமெரிக்கா இவ்வாறு கூறுவதென்பது வெறும் எச்சரிக்கையல்ல. அன்று பங்களாதேஷில் ஒரு புரட்சி நடக்கப் போகின்றது என்று ரஷ்யா எச்சரித்தது. அதன் அடிப்படையில் இன்று அந்த நாடு பாரிய அரசியல் மாற்றத்தை கண்டுள்ளது. எனவே இந்த நாட்டின் அனைத்து அரசியல் கட்சிகளையும் நாங்கள் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். உடல் ரீதியான தண்டனையை தடை செய்யும் சட்டத்தை விரைவில் கொண்டுவரவுள்ளதாக ஜனாதிபதி ranilwickramasinge உறுதியளித்துள்ளார். குறித்த இந்த விடயம் தொடர்பாக அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தின் பதிவின் மூலம் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், அனைத்து வகையிலும் உடல் ரீதியான தண்டனையை தடை செய்யும் ரீதியில் தண்டனை சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பு ஆர்வலர்களின் 20 ஆண்டுகளுக்கு மேலான முயற்சிகளுக்கு பிறகு இந்த மைல்கல் அளவிலான சாதனை கிடைத்துள்ளது. இதற்கமைய வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதும் இறுதி ஒப்புதலுக்காக இந்த மனு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்குமாறு கோட்டாபய ராஜபக்சவே தன்னிடம் கூறியதாக முன்னாள் மகாவலி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். தனியார் சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இதனை தெளிவுபடுத்தியுள்ளார்.
தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கிரிக்கெட் நிறுவனத்தில் ஊழலுக்கு எதிராக தாம் போராடிய போது தலைமை அதிகாரியும் ஜனாதிபதியின் ஆலோசகருமான சாகல ரட்நாயக்க ஊழல்வாதிகளை பாதுகாத்தார். இதன்போது அவர்களுடன் இணைந்து தமக்கு எதிராக செயற்பட்டார். கண்டி மகாவலி ஆற்றின் நடுவில் உள்ள ஒரு பகுதியை தனது நண்பர் ஒருவருக்கு வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்க ஒருமுறை தன்னிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்வாறான அரசியல் அழுத்தங்களுக்கு மத்தியில் ராஜபக்ஷ தரப்பும் தனக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டு வந்தனர். குடும்ப அரசியலின் மூலம் அவர்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் உள்ள பெரும்பான்மையான ஊழல்வாதிகளுடன் அரசியல் செய்ய தாம் தயாரில்லை. அதனால் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்தேன் எனவும் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று 1.5 மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்தி 150க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க எவ்வளவு சொன்னாலும், சஜித் பிரேமதாச எத்தனை பொய்யான கதைகளை சொன்னாலும் எம்மை தோற்கடிக்க முடியாது என அவர் கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கவின் கதைகளை பொருட்படுத்த தேவையில்லை. விரைவில் நாடாளுமன்றத்தை கலைப்போம். இந்த நாடாளுமன்றத்தில் அநாகரிகமான அலறல் சத்தங்கள் கேட்கின்றன. கொலை செய்து சிறை சென்ற குற்றவாளிகள், கப்பம் வாங்கி சிறை சென்ற குற்றவாளிகளின் புகலிடமாக மாறியுள்ளது. இப்படி ஒரு நாடாளுமன்றம் தேவையா? இன்னும் 1.5 மாதத்தில் பொதுத் தேர்தல் நடாத்தப்படும். தற்போதைய நாடாளுமன்றத்தில் 150க்கும் மேற்பட்டவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் உள்ள சிலர் சஜித்தால் பிரதியடிக்கப்பட்டவர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். சரியான ஒரு அரசியல் அல்லது தலைமைத்துவம் நாட்டில் உருவாகின்ற போதுதான் நாடும் நாட்டு மக்களும் உயர்ச்சி பெற முடியும் என்பதோடு அனுபவம் வாய்ந்த தலைவர் ரணிலுக்காக வாக்குரிமையை பயன்படுத்துங்கள் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் ஜனாதிபதி தேர்தலில் நடைபெற்ற ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கான பொதுமக்கள் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், சரியான ஒரு அரசியல் அல்லது தலைமைத்துவம் நாட்டில் உருவாகின்ற போதுதான் நாட்டு மக்களும் உயர்ச்சி பெறுவார்கள். எமது நாட்டில் நேரடியாகவே நாம் கண்டுகொண்ட உண்மை இது. அதனால்தான் நான் உங்களிடம் வெளிப்படையாகவே EPDP-உடன் எமது வழிகாட்டலில் அணிதிரளுமாறு அழைப்பு விடுத்து வருகின்றேன். நாம் கூறும் வழிமுறை ஒருபோதும் தவறானதாக இருக்கப் போவதில்லை. இதை வலுப்படுத்த கடந்த கால வரலாறுகளும் உள்ளன. வாக்குரிமை என்பது மக்களின் ஜனநாயக ஆயுதமாகும். அந்த ஆயுதத்தை நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் நமது முன்னேற்றத்துக்காகவும் பயன்படுத்துவதே காலத்தின் தேவையாக உள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிவிட்டது. குறித்த தேர்தலில் வாக்காளர்கள் தமது வாக்கை கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும்.
ஏனெனில் இது நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகின்ற தேர்தல். குறிப்பாக அனுபவமற்ற முதிர்ச்சியற்ற அரசியல்வாதிகளின் வெற்று பேச்சுக்களுக்கும் போலி விளம்பரங்களுக்கும் மக்கள் இம்முறை மயங்க மாட்டார்கள் என்பதும் உண்மை. அதே நேரம் அனுபவமுள்ள முதிர்ச்சியுள்ள நாட்டை மீட்டெடுத்த தலைவரே உங்கள் தேர்வாக இருக்க வேண்டும். அந்த தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பதை நான் கூறித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல. ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே அவருடைய எரிவாயு சிலிண்டர் சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய தீர்மானித்து விட்டீர்கள். வரிசை யுகத்தில் நின்று வலி சுமந்த நாள்களை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த நிலையிலிருந்து மீட்டு இன்று இயல்பு நிலை உள்ளதெனில் அதற்கு ஜனாதிபதி ரணிலே காரணம். இதேவேளை நெருக்கடியான சூழ்நிலையிலும் அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, உரிமைய திட்டம், அஸ்வெசும மற்றும் பல விடயங்களை அவர் செய்து காட்டியுள்ளார். எனவே எதிர்வரும் 21ஆம் திகதி உங்களின் வாக்குகள் அனைத்தும் ரணில் விக்ரமசிங்கவின் எரிவாயு சிலிண்டர் சின்னத்திற்கானதாக இருப்பது அவசியம் என்றும் டக்ளஸ் தேவானந்தா இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.